இந்த பையன் ஒரு மரப்பெட்டிக்குள்ள ஒரு பொம்மைய கொண்டு வந்து வைக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அத வந்து திறந்து பாக்குறான். பார்த்தா அது ஒரு குட்டி மனுஷனா மாறி இருக்கு. இப்ப இவனுக்கு கியூரியாசிட்டி தாங்க முடியல. மனுஷனை தொடறதுக்காக கைய கிட்ட கொண்டு போறான். உடனே அவன் ஒரு கத்தி எடுத்து நீட்டி, என்ன தொட்ட நீ கெட்ட, இங்கிருந்து போன்னு சொல்றான். ஆனா இவன் கைய நீட்டி, நமக்குள்ள நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை கிரியேட் பண்ண நினைக்கிறேன், என்ன நம்பு, என்னால உனக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு சொல்றான். இப்ப அந்த குட்டி மனுஷனும் மெல்லமா அவன் கையில ஏறி உட்காருதான். அதுக்கப்புறமா இவன் செஞ்சு வச்சிருக்கிற ஒரு பொம்மை டென்ட்ட அந்த மரப்பெட்டிக்குள்ள வச்சு உண்மையானதா மாத்தி இவனுக்கு குடுக்கறான். இந்த குட்டி மனுஷனும் அதுல போய் தங்குறான். இப்ப இவனுக்கு இன்னொரு யோசனை வருது. அவன்கிட்ட இருக்கிற எல்லா பொம்மைகளையும் அந்த பெட்டிக்குள்ள வச்சு உயிர் உள்ளதா மாத்துறான். இப்ப அடுத்த நாள் அந்த குட்டி மனுஷன், எனக்கு இந்த டென்ட் பிடிக்கல, எனக்காக ஒரு பெரிய வீட்டை கட்டி குடுன்னு சொல்றான். அதுக்காக இவன் வெளிய கூட்டிட்டு போறப்போ ஒரு பறவை வந்து இவன் கொத்தி காயப்படுத்திடுது. சோ இவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக ஒரு டாக்டர் பொம்மைய மனுஷனா மாத்துறான்.